ஏன் இந்த இடத்துல இப்படி மண் இருக்குதுன்னா, நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை இந்தியாவில் என்னென்ன இருக்கு? மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு, கிழக்கு தொடர்ச்சி மலை ஈஸ்டர்ன் காட்ஸ் இருக்குது. அது எங்க சேருது? நீலகிரிஸ்ல முடியுது. அதுக்கு மேலே ஹிமாலயாஸ் இருக்கு. ஸோ இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து நமக்கு தமிழ்நாடு சைடு ஏன் மழை கம்மியா இருக்கு, அந்த சைடு ஏன் மழை கூடுதலா இருக்கு?
மழை, அந்த மழை வந்து மறைச்சிக்கிறது, காற்று
காத்து வந்து அந்த சைடுல ஈரப்பத காத்தை எடுத்துட்டு வர்றதுனால நம்ம வந்து விண்ட்வர்ட் சைட்ல இருக்கோம், நம்ம லீவர்ட் சைட்ல இருக்கோம். அதனால விண்ட்வர்ட் சைட்ல இருக்கிறதுக்கு நல்லா மழை பெய்யுது. ஸோ இது ஆனால் வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து இதுல நிறைய வந்து கேப்ஸ் இருக்கும். ஸோ வந்து பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் ரெண்டு பாஸ் இருக்கு அப்படின்னு ரெண்டு. ஒன்று வந்து இந்த செங்கோட்டா பக்கத்துல ஒரு பாஸ் இருக்கு, ஒரு பாஸ் இருக்கு மேல கேப். ஸோ அந்த கேப் இருக்குது. ஸோ அந்த கேப் வழியா என்ன வருது அங்க? காத்து இந்த காத்து வருது. ஸோ நம்ம இங்க வரும்போது அது வந்து என்னது, ஓரளவுக்கு வந்து மலைக்கு இந்த சைடு இருக்கிறதுனால நமக்கு வந்து ஹாட்டா இருக்குது, ஈரப்பதமா இருக்கு. ஸோ இது இப்படி வருது. அந்த சைட்ல இருந்து என்ன வரும் காத்து? மன்சூன், ரெண்டு மன்சூன் வரும்ல. ஸோ அந்த மன்சூன் காத்து வரும், north west monsoon, south west monsoon. So இந்த மன்சூன் வந்து ஈர காற்றை எடுத்துட்டு வரும். இங்க இருந்து சூடான காத்து வரும். அப்ப என்ன செய்யும், ரெண்டுமே வந்து அப்படி ஒரே இடத்துல இதாகி அது வந்து அப்படி படியுது. ஸோ இது வந்து அதனாலதான் வந்து இந்த இடத்துல வந்து ஆரல்வாய்மொழி அந்த நாங்குநேரி அந்த சைட்ல இருந்து இந்த காத்து வந்து இங்க அப்படி வந்து இந்த இடத்துல பீச் இதுக்கு அந்த சைடு நம்ம பார்த்தோம்னா நம்ம நாளைக்கு போக போற இதெல்லாம் இருக்கு, புன்னக்காயெல்லாம் எல்லாம் இருக்கு, அது இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த காத்து இருக்கிறதுனால காத்தோட மூமெண்ட்னால இதோட ஹைட் மாறுது. சிலது வந்து இது ஹைட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து மாறுது அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து நிறைய இப்போ இந்த இடத்துல வந்து நிறைய மரங்கள் கிடையாது. ஸோ இதெல்லாம் நட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த கசோரினா, இந்த அகேசியா, இன்னும் நிறைய கேஷ்யூ எல்லாம் நட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டோடைய ஒரு இனிஷியேட்டிவ்னால இந்த ஏரியா வந்து இது வந்து இந்தியாவிலே வந்து இந்த மாதிரி நிலப்பரப்பு வந்து எங்கேயும் கிடையாது. ஸோ எங்க ஊர்ல நாகர்கோவில் சைட்ல இந்த தேரி இருக்கு, ஆனா இந்த மாதிரி மண்ணா இருக்காது. இது வந்து மணல் திட்டு, அது வந்து கட்டியா இருக்கும், கட்டி மண்ணா இருக்கும். ஸோ இங்க நீங்க பாத்தீங்கன்னா இது மணல் திட்டா இருக்குது. ஸோ இது வந்து யூனிக். தேரினா வந்து இதுதான் செம்மண் தேரி, செம்மண் தேரி. ஸோ இந்த யூனிக் இதுல வந்து வேற இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, இங்க மட்டும்தான் இருக்குது. ஸோ அது அதோட இம்பார்ட்டன்ஸ் கருதி இதை வந்து ப்ரொடெக்டட் லேண்டா அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். ஸோ இதுல நிறைய உயிரினங்கள் இருக்குது. நீங்க நைட்டு நம்ம இங்கே தான் வருவோம், சுத்த வருவோம் நைட்டு.
நம்ம வந்து ஹெட்ஜ்ஹாக் பார்க்கலாம். அப்புறம் பேங்கோலின்ஸ்னா எறும்பு தீனி. எறும்பு தீனி. நீங்க சும்மா நடந்து போனீங்கன்னா இங்கெல்லாம் நிறைய முயலோடைய எச்சங்கள் பார்க்கலாம். நிறைய உயிரினங்கள் இருக்குது. ஸோ இது ஃபேன் த்ரோட்டட் லிசர்ட்னு ஒரு பல்லி வந்து நீங்க இன்னைக்கு பார்க்க முடியல. இந்த ஏரியால நிறைய உண்டு.
விசிறி தொண்டை ஓணான் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. புல்வெளிகள்ல அதோட தொண்டை
விசிறி மாதிரி
இப்படி மூடும் அது இருக்கு.
திறந்த
எங்க ஏரியாவிலே
அந்த டியூலாப் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தோல் மாதிரி இருக்கும் தொண்டை கீழே. ஸோ அந்த ப்ரீடிங் டைம்ல வந்து கம்பீட் பண்றதுக்கும் ஃபீமேல் அட்ராக்ட் பண்றதுக்கும் அதை இது பண்ணும். ஸோ அந்த வெயில் இருக்கும் போது என்ன பண்ணணும்னா ஒரு ஹை ஒரு எலிவேஷனான அதுக்கு எலிவேஷனா இருக்கிற இடத்துல ஏறி நின்று அதோட டியூலாப்பை இது பண்ணும். ஸோ அப்போ வந்து ஃபீமேல் அட்ராக்ட் பண்றதுக்கு அதை பார்த்து அங்கே கம்பீட்டிங் மேல்ஸ் வந்து எது ஹைட்டா இருக்குதோ அங்க இருக்கிற இதை துரத்தி விட்டுட்டு அதை அட்ராக்ட் பண்ணி அதை ப்ரீட் பண்ணி முட்டை போடும். இப்போ வந்து முட்டை போட்டு முடிஞ்சு குஞ்சுலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி இது பார்க்கலாம். இரவுகளில் நம்ம நேற்று பார்த்த மாதிரி பச்சை பாம்பு பார்க்கலாம். இரவுல பார்க்குற எல்லாமே இரவாடிகள்னு சொல்ல முடியாது. ஏன்னா பச்சை பாம்புலாம் வந்து டயனல் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து டே டைம்ல தான் ஆக்டிவா இருக்கும். ஆனா இரவுல வந்து அது ரெஸ்ட் எடுக்கிறத நம்ம ஈஸியா பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி நம்ம ஹெஜ்ஹாக் பார்க்கலாம், முள்ளெலிகள் பார்க்கலாம், பேங்குலின் பார்க்கலாம். அதே போல.